மொரட்டு சிங்கிள் பிரேம்ஜிக்கு நிஜமாவே கல்யாணம் நடக்க போதா, பொண்ணு யாரு அப்படிங்கிறது குறித்து வெங்கட் பிரபு தெரிவிச்சிருக்கிறாரு. நடிகரும் இசையமைப்பாளருமான பிரேம்ஜி அமரனுக்கு நாற்பத்தி நான்கு வயதாகிறது. மொரட்டு சிங்கிள் சங்கத்தின் மூத்த தலைவராக இருந்து வந்தார் பிரேம்ஜி. இந்த நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல தனக்கு திருமணம் என ட்வீட் போட்டு சிங்கிள்ஸை எல்லாம் அதிர வைத்து விட்டார். பிரேம்ஜி தற்பொழுது அண்ணன் வெங்கட் பிரபு இயக்கி வரும் கோட் படத்துல நடிகர் விஜயோடு சேர்ந்து நடித்து வருகிறார். இந்த நிலையில் அவருக்கு திருமணம் நடைபெறப் போவதாக சமூக வலைதளங்கள்ல பத்திரிகை ஒன்று வெளியாகி இருந்தது. சேலத்தைச் சேர்ந்த இந்து என்பவரை பிரேம்ஜி வரும் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி திருமணம் செய்ய உள்ளார் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மிகவும் ஆடம்பரமாக இல்லாமல் அந்த பத்திரிகை பாரம்பரிய முறைப்படி எளிமையாக காணப்பட்டது. இது ரசிகர்களை கவர்ந்திருக்கிறது. திருத்தணி முருகன் கோவில்ல வரும் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் இந்த திருமணம் நடக்க உள்ளதாக அந்த பத்திரிகையில் கூறப்பட்டிருந்தது. இதனை பார்த்த ரசிகர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தார்கள். ஒரு பத்திரிகை மட்டுமே சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இருந்தது. இது குறித்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பையுமே யாருமே வெளியிடவில்லை. இந்த நிலையில தான் பிரேம்ஜி திருமணம் குறித்து வெங்கட் பிரபு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கையில, இத்தனை வருடங்களாக என் குடும்பத்தாருக்கும் எனக்கும் ஆதரவையும் அளவில்லாத அன்பையும் வழங்கிய ரசிகர்களுக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். எங்கள் குடும்பத்துல பல வருடங்கள் கழித்து ஒரு நல்ல நிகழ்வு நடக்க இருக்கிறது. பாகுபலியை கட்டப்பா ஏன் கொன்றார், சொப்பன சுந்தரியை இப்போ யாரு வச்சிருக்கா, இதை எல்லாவற்றையும் விட பிரேம்ஜிக்கு கல்யாணம் எப்போ என்ற உங்கள் கேள்விக்கு பதில் கிடைச்சிருக்கு. வரும் ஜூன் ஒன்பதாம் தேதி சிறிய அளவுல குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் முன்னிலையில பிரேம்ஜி தான் விரும்பும் பெண்ணை அம்மாவின் ஆசீர்வாதத்தோடு கரம் பிடிக்கிறார். அம்மா வெகுவாக எதிர்பார்த்த இந்த திருமணத்தை நெருங்கிய உறவுகளோடும் நண்பர்களுடனும் எளிய முறையில் நடத்த விரும்புகிறோம். இது தெரியாமல் நண்பர் ஒருவர் திருமண பத்திரிகையை பொதுவெளியில் பகிர்ந்து விட்டார். எப்படி கல்யாண பத்திரிகை வைரலானதோ அதே போல மணமகள் மீடியாவைச் சேர்ந்தவர் என்றும் புகைப்படங்கள் உலாவுகிறது. மணமகள் மீடியாவைச் சேர்ந்தவர் கிடையாது. திருமணம் முடிந்தவோடு புகைப்படங்களை பகிர்கிறேன். எங்களுடைய பிரைவசியை மதித்து இருந்த இடத்திலிருந்தே மணமக்களை வாழ்த்தி அதையும் வைரலாக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உறுதியாக திருமண வரவேற்பில் அனைவரையும் சந்திப்போம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. இது மட்டுமல்ல, விரைவில் கோட் அப்டேட் வரும் அப்படிங்கிற ஒரு தகவலையுமே அவர் பகிர்ந்திருக்காரு. திருமண அறிவிப்பின் போது கூட கோட் அப்டேட்டை மறக்காமல் குறிப்பிட்ட வெங்கட் பிரபுவின் அந்த பாசம் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தே விட்டதுன்னு சொல்லலாம்.